டெரின்குயுவை பற்றி உங்களுக்கு தெரியாத சுவாரஸ்யமான உண்மைகள். துருக்கியின் கப்படோசியாவின் நிலப்பரப்புகளுக்கு அடியில் மறைந்திருக்கும் நிலத்தடி நகரமான டெரின்குயுவின் மர்மமான உலகத்திற்கு வரவேற்கிறோம். உங்கள் கோழிகளை நீங்கள் சரிபார்க்கும்போது முழு நகரத்தையும் கண்டுபிடிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நூறில் நடந்தது. துருக்கிய மனிதர் ஒருவர் தற்செயலாக டெரின்குயுவை கண்டுபிடித்தார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த பழமையான நகரம் ஹிட்டியர்களின் புத்தி கூர்மையையும் பின்னர் ஃப்ரிஜியன்களையும் காட்டுகிறது. அவர்கள் அதை ஒரு பெரிய நிலத்தடி வளாகமாக விரிவுபடுத்தினர். டெரின்குயு பண்டைய கட்டிடக்கலை ஒரு அற்புதம் இல்லை, அது ஒரு அடைக்கலமாக இருந்தது. ஆரம்பகால கிறிஸ்தவர்களும் யூதர்களும் மதத் துன்புறுத்தலுக்கும் பின்னர் இஸ்லாமிய தாக்குதல்களிலிருந்தும் தப்பிக்க இதை பயன்படுத்தினர். ஆச்சரியப்படும் விதமாக டெரின்குயு தனித்துவமானது அல்ல. Cappadocia நிலத்தடி நகரங்களின் விரிவான வலையமைப்பைக் கொண்டுள்ளது. இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நகரங்களில் மிகப்பெரிய நகரமாக டெரின்குயு தனித்து நிற்கிறது. அதன் உச்சத்தில் இது இருபதாயிரம் குடியிருப்பாளர்களை ஆதரித்தது மற்றும் மேற்பரப்பில் இருந்து எண்பத்தி ஐந்து மீட்டர் வரை நீட்டிக்கப்பட்டது. நகரின் வடிவமைப்பு மூலோபாயமானது. பாரிய கல் கதவுகள் மற்றும் குறுகிய சுரங்கப்பாதைகள் தாக்குதல்களின் போது தற்காப்பு இடையூறுகளாக செயல்பட்டன. நிலத்தடியில் வாழ்வதற்கு சிறப்பு ஏற்பாடுகள் தேவை. டெரின்குயு பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காற்று தண்டுகள் மற்றும் அதன் எட்டு நிலைகளிலும் சுத்தமான காற்று மற்றும் நீர் கிடைப்பதை உறுதி செய்யும் கிணறுகளைக் கொண்டிருந்தது. டெரின்குயுவிற்குள் இருக்கும் ஒரு கட்டடக்கலை அற்புதம். அதன் இரண்டாவது மாடியில் பீப்பாய் வால்ட் கூரைகள், பைசண்டைன் மிஷனரி பள்ளிகளில் காணப்படும் வடிவமைப்பு. இருப்பினும், மக்கள் தொகை பரிமாற்றம் கைவிடப்படுவதற்கு வழிவகுத்த கிரேக்க துருக்கியப் போரைத் தொடர்ந்து டெரின்குயுவின் சகாப்தம் பரபரப்பான நிலத்தடி சமூகமாக முடிந்தது. டெரின்குயு விரிவானது என்றாலும் அது மிகப்பெரியது அல்ல. நெவ்செஹீரில் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நிலத்தடி நகரம் இன்னும் பெரிய மர்மங்களை உறுதியளிக்கிறது. இது டெரின்குயுவை விஞ்சிவிடும். இன்று டெரின்குயு மனித பின்னடைவு மற்றும் புத்தி கூர்மைக்கு ஒரு சான்றாக நிற்கிறது. கீழே என்ன இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறது, மீண்டும் கண்டுபிடிக்க காத்திருக்கிறது.